இன்றைக்கி கோதுமை மாவில் badusha எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த badusha செய்கிறதுக்கு ஒரு கப் கோதுமை மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கைனால் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். இது சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது. மாவு அழுத்தி பிசைஞ்சோம்னா badusha வந்து சாஃப்டாக இருக்காது. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஊற வைக்கும்போது கொஞ்சம் கெட்டியாயிரும். இந்த மாதிரி பிரித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கும். அப்போ தான் badusha ஊறின பிறகும் லேயர்லாம் தெரியும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். அடுப்பில் பேனை வச்சுட்டு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாதுஷாக்கு வந்து கம்பி பதம்லாம் தேவையில்லை. நல்லா கொதித்து அந்த பிசு பிசுன்னு தன்மை இருந்தாலே ஆஃப் பண்ணிடலாம். அது வரைக்கும் நல்லா அடுப்பில் வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு பிஞ்சு குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கொதித்து வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி இருக்கும்போதே நல்லா பிசு பிசுன்னு இருக்கும், பாகு மாதிரி இல்லாமல். இந்த பாகு வந்து கம்பி பதம் மாறாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுருக்கேன். இப்போ பதினஞ்சு நிமிஷம் மாவு ஊறிடுச்சு. இந்த மாதிரி மாவு கொஞ்சம் இதாக இலக்கமாக இருந்தால் தான் இந்த மாதிரி உருட்டுறதுக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு கையினால் நல்லா அழுத்தி உருட்டிட்டு அதுக்கப்புறம் விரலில் இந்த மாதிரி அழுத்தி விடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ரொம்ப காஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் மிதமான சூட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுடலாம்.
இப்படி மிதமான சூட்டில் போட்டோம்னா தான் உள் பக்கம்லாம் நல்லா வெந்து வரும். ரொம்ப எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா மேலாப்பில் ரொம்ப கருகி போயிடும், உள்ளே மாவாகவே இருக்கும், வேகாது. போட்ட உடனே திருப்பக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழித்து அதுவே மேலே எலும்பி வரும். அப்போ ஸ்பூன்னால் இந்த மாதிரி திருப்பி விடணும். இப்படி திருப்பி விட்டுட்டே இருந்தோம்னா தான் உள் பக்கம்லாம் நல்லா வெந்து வரும். கொஞ்சம் எண்ணெய் சலசலப்பு அடங்கின பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். badusha பொரிச்சு எடுத்த உடனே இந்த மாதிரி இருந்தால் தான் சர்க்கரை பாகுல போடும்போது நல்லா ஊறும். எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் சர்க்கரை பாகுல சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி திருப்பி விடணும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. சர்க்கரை பாகும் லேசாக சூடாக இருக்கணும். நம்ம பொரிச்சு எடுத்த உடனே நம்ம சர்க்கரை பாகுல போட்டால் தான் இந்த மாதிரி நல்லா ஜூஸியாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.